வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்க நண்பன். இன்னைக்கு ஒரு பயங்கரமான விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கேன். இது ஒரு சாதாரண மேட்டர் இல்ல, கேளுங்க. நண்பர்களே, ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. சில நூறு வருஷம் முன்னாடி, இல்ல சில ஆயிரம் வருஷம் முன்னாடி நம்ம தமிழ் மண்ல வாழ்ந்த சில பேரு. அவங்க வெறும் மனுஷங்க இல்லைங்க, இயற்கையில இருக்கிற ரகசியெல்லாம் அச்சு பிசகாம தெரிஞ்சவங்க. வானத்துல இருக்கிற நட்சத்திரம், கிரகத்தோட புதிரெல்லாம் அத்துப்படி அவங்களுக்கு. சாகாம வாழணும்னு தேடினவங்க. சும்மா வியாதியை மட்டும் குணப்படுத்தல, உடம்பையே தங்கமா மாத்துற வித்தைய தெரிஞ்சவங்க. தண்ணில நடந்திருக்காங்க, காத்துல பறந்திருக்காங்க, நினைச்சதெல்லாம் உடனே செஞ்சு காட்டியிருக்காங்க. சிவன் என்றால் அவங்க தான். அவங்க தான் சிவனாட்டம் வாழ்ந்திருக்காங்க. யாருப்பா இவங்க? எப்படித்தான் வாழ்ந்திருப்பாங்க? அவங்க விட்டுட்டு போன ரகசியங்கள்லாம் இன்னைக்கும் நமக்கு ஏன் ஒரு புதிராவே இருக்கு? நம்ம தமிழ் மண்ணோட ஆழத்துல புதஞ்சு கிடக்கிற இந்த மாபெரும் ஞானிங்க சித்தர்களோட வரலாற்றை இதுவரைக்கும் நீங்க எங்கேயுமே கேள்விப்படாத பல மறைக்கப்பட்ட உண்மைகளோட இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது வெறும் வரலாறு இல்லப்பா, இது நம்ம தமிழ் பாரம்பரியத்தோட ஒரு மிகப்பெரிய மர்ம புதையல். நாம இப்ப வாழ்ற இந்த உலகத்தை பத்தி நமக்கு என்ன தெரியும்? ஸ்கூல்ல படிச்ச சயின்ஸா? இல்ல டிவில பாக்குற நியூஸா? இல்ல நண்பர்களே, இந்த உலகத்தோட நிஜமான சயின்ஸ, நம்ம உடம்போட அதிசயம், இந்த பிரபஞ்சத்தோட ஆழம் பத்தி நம்ம தமிழ் சித்தர்கள் ரொம்ப ஆழமா ஆராய்ஞ்சி கண்டுபிடிச்சு எழுதி வச்சிருக்காங்க. அவங்க வெறும் சாமியார் இல்ல, சயின்டிஸ்ட், டாக்டர், யோகி, கவிஞர், தத்துவ ஞானி, சமூக சீர்திருத்தவாதி அப்படின்னு பல முகங்களை கொண்டவங்க. எந்த காலேஜ்லயும் படிச்சவங்க இல்ல, இயற்கையே அவங்களுக்கு காலேஜ். அவங்க குருநாதர் யார் தெரியுமா? நம்ம சிவபெருமான் தான். சித்தர்னு சொல்ற வார்த்தையே சித்தியிலிருந்து வந்தது. சித்தினா முழுமையடைதல், இல்லனா பெரிய ஞானம் பெறுதல்னு அர்த்தம். ஒரு சாதாரண மனுஷன் ரொம்ப கடுமையா தவம் செஞ்சு, யோகா பண்ணி, தன்னை அடக்கி, ஞானம் பெற்று, உடம்பையும் மனசையும் முழுசா கண்ட்ரோல்ல கொண்டு வந்து, பிரபஞ்ச சக்திகளோட ஒன்னா சேர்ந்து இயற்கையோட விதிகளை மாற்றி அமைக்கிற சக்தி கிடைச்சாதான் அவன் சித்தன். இவங்கள பல பேரு குகையிலையும் மலையிலையும் காட்டுலயும் தான் வாழ்ந்தாங்க. மனுஷங்களோட அதிகம் பழகாம அவங்க ஆராய்ச்சி தவத்திலேயே மூழ்கி இருப்பாங்க. ஏன் இவங்க இந்த பாதையை தேர்ந்தெடுத்தாங்க? சும்மா மோட்சம் போறதுக்காகவா? இல்ல, அதை தாண்டி மனுஷ இனத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணிட்டு போறதுக்கு தான்.
சித்தர்களோட பிறப்பு வரலாறுனாலே ஒரு மர்மந்தான். அகத்தியர் தான் சித்தர்களோட தலைவர். அவருக்கு அப்புறம் 18 சித்தர்கள் தான் ரொம்ப முக்கியமானவங்கன்னு ஒரு கதை இருக்கு. அகத்தியர் சிவன் பார்வதி இவங்க ரெண்டு பேரோட சேர்க்கையில பிறந்தவர்னும் தமிழ் மொழியவே உண்டாக்குனவர்னும் நம்புறாங்க. அவர் தெற்கு பக்கம் வந்து தமிழை கொண்டு வந்தார்னு சொல்வாங்க. ஒரு தடவை இந்த உலகம் சாஞ்சப்ப அகத்தியர் தெற்கு பக்கம் போய் உலகத்தை சமப்படுத்தினார்னு ஒரு புராண கதை இருக்கு. இது சும்மா ஒரு கதை இல்ல, பூமி பந்தோட ஈர்ப்பு சக்தி, அது சுத்துற பாதை பத்தி சித்தர்களுக்கு இருந்த பெரிய அறிவியலை இது காட்டுது. அகத்தியர் பொதிகை மலையில உட்கார்ந்து இந்த உலகத்தோட எல்லா ரகசியங்களையும் ஆராய்ஞ்சதா சொல்றாங்க. அவரு கடலையே குடிச்சிட்டாராம். இது வெறும் வாய்மொழி வரலாறு இல்ல. கடல்ல இருக்கிற தண்ணில இருக்கிற மூலக்கூறுகள், அதுல இருக்கிற கனிமங்கள், அதுல இருந்து சக்தியை எடுக்கிற வித்தை பத்தி சித்தர்களுக்கு இருந்த சயின்ஸை சுட்டி காட்டுது. அப்படியானா சித்தர்கள் வெறும் மந்திரம் செஞ்சவங்களா? இல்லைன்னே, அவங்க செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடியும் ஒரு ஆழமான அறிவியல் இருந்துச்சு. சித்தர் மருத்துவத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஆயுர்வேதத்தை விட ரொம்ப பழசு. சித்தர்கள் அவங்க அறிவை சும்மா புக்ல மட்டும் எழுதல, பாட்டு மூலமா, குறிப்பா காப்பு நூல்னு ஆரம்பிக்கிற பாட்டு மூலமா தான் அவங்க அறிவை பதிவு செஞ்சாங்க. இது ஏன் தெரியுமா? சரியான குரு கிட்ட பாடம் கேட்டா மட்டும்தான் அந்த பாட்டோட உண்மையான அர்த்தம் புரியும். தப்பா புரிஞ்சுக்கிட்டா மருந்து விஷமாயிடும். ரகசியமான மருத்துவ குறிப்புகளை சாதாரண மனுஷங்க கையில கொடுத்தா அதை தப்பா யூஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சுதான் இப்படி மறைச்சு வச்சாங்க. சித்தர் மருத்துவத்தோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? அது வியாதியோட உண்மையான காரணத்தை ஆராயும். உடம்ப வாதம், பித்தம், கபம்னு 3 பகுதியா பிரிச்சு அதோட சமநிலையை கண்டுபிடிச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும். நாடி பிடிச்சு வியாதியை கண்டுபிடிக்கிறது சித்தர்களோட தனிச்சிறப்பு. ஒரு சித்தன் உங்க நாடி துடிப்பை வச்சு உங்களுக்கு என்னென்ன வியாதி வந்திருக்கு, இனிமே என்ன வரும், ஏன் உங்க குணாதிசயம் வரைக்கும் சொல்லிடுவான். இது எப்படிப்பா சாத்தியம்? உடம்புல ஓடுற உயிர் சக்தியோட பிராணனோட ஓட்டம், அதோட அதிர்வுகள், இதையெல்லாம் உணர்ற பெரிய அறிவே இதுக்கு காரணம். சித்தர் மருத்துவம் வெறும் மூலிகையில மட்டும் முடிஞ்சு போறதில்ல. அவங்க ரசவாதத்துல சம கெட்டிக்காரங்க. பாதரசம், கந்தகம் மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணி பயங்கரமான ரச மருந்துகளை உண்டாக்குனாங்க. இந்த ரச மருந்துகள் உடம்ப நல்லா வலுப்படுத்தும், வியாதியை குணப்படுத்தும். ஏன் சில சமயம் சாவைய தள்ளி போடும் சக்தி இந்த மருந்துகளுக்கு உண்டு. இது சும்மா ஒரு கதை இல்ல. பொன்னா மாத்துறதுன்னா வெறும் இரும்ப தங்கமா மாத்துறது மட்டும் இல்ல, உடம்ப தங்கத்தை போல திடமா அழியாத நிலைக்கு மாத்துறது. அதாவது காயகல்பம். காயகல்பம்னா என்ன? காயம்னா உடம்பு, கல்பம்னா நிரந்தரம். உடம்ப சாகாவரம் பெற வைக்கிறது. இது சாதாரண விஷயம் இல்ல. இந்த உடம்ப அழியாம வச்சிருக்கிறது சித்தர்களோட ஒரு பெரிய கனவு. திருமூலர் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொன்னாரு. இந்த உடம்பு வெறும் சதை எலும்பு இல்ல, இது ஒரு கோயில். இந்த உடம்ப நாம நல்லா பராமரிச்சா உள்ள இருக்கிற ஆன்மாவும் ஆரோக்கியமா இருக்கும். இந்த உடம்பை கொண்டே கடவுளை அடைய முடியும்னு சித்தர்கள் நம்பினாங்க.
திருமூலர் கதை உங்களுக்கு தெரியுமா? அவர் ஒரு யோகி. ஒரு தடவை காட்டு வழியா போனப்ப ஒரு மாடு மேய்க்கிற இடையன் செத்து கிடந்தான். அவனோட மாடுகள்லாம் ஆள் இல்லாம தவிச்சு அழுததை பார்த்தாரு. மனசுருகி தன்னோட உடம்ப ஒரு மரத்தடியில மறைச்சு வச்சுட்டு அந்த இடையனோட உடம்புக்குள்ள புகுந்து மூலன்கிற பேர்ல வாழ்ந்தார். இது வெறும் உடம்ப மாத்துறது மட்டுமல்ல, ஒரு உடம்புல இருந்து ஆன்மாவை வெளியேத்தி இன்னொரு உடம்புல செலுத்துற பரகாய பிரவேசங்கிற அஷ்டமா சித்தியோட ஒரு பகுதி. இப்படி எத்தனை சித்தர்கள் அவங்க அடையாளத்தை மாத்திட்டு வாழ்ந்திருப்பாங்க. நமக்கு தெரியாத சித்தர்கள் இன்னும் எத்தனை பேர் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுவே ஒரு பெரிய மர்மம்தான். அஷ்டமா சித்திகள். இந்த வார்த்தை கேட்டதுமே நம்ம மனசு ஆச்சரியத்துல விரிஞ்சிடும். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம். அனிமா ஒரு அணுவை விட ரொம்ப சின்னதா மாற முடியும். ஒரு சித்தன் நினைச்சா ஒரு கல்லுக்குள்ள பூந்து வெளியே வர முடியும். மகிமா ஒரு மலையை விட பெருசா வளர முடியும். ஒரு சித்தன் நினைச்சா இந்த பூமியவே தன்னோட பெருவிரல்ல தாங்கி நிப்பான். லகிமா காத்தை விட இலேசா மாற முடியும். ஒரு சித்தன் நினைச்சா தண்ணியில நடப்பான், காத்துல பறப்பான். கரிமா ஒரு மலையை விட கனமா மாற முடியும். ஒரு சித்தன் நினைச்சா அவனோட இடத்தை விட்டு ஒரு சின்ன கல்லும் அசையாது. பிராப்தி நினைச்சதை உடனே அடைய முடியும். ஒரு சித்தன் நினைச்சா ஆகாயத்தில் இருக்கிற எந்த பொருளையும் கையில எடுக்க முடியும். பிரகாமியம் நினைச்ச உருவத்தை எடுக்க முடியும். ஒரு சித்தன் நினைச்சா மனுஷன் உருவத்திலிருந்து விலங்கு உருவத்துக்கு மாற முடியும். ஈசத்துவம் இயற்கையே தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியும். ஒரு சித்தன் நினைச்சா மழை வர வைக்கலாம், புயலை நிறுத்தலாம். வசித்துவம் எல்லாரையும் தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியும். ஒரு சித்தன் நினைச்சா எல்லா உயிர்களையும் ஏன் கடவுள்களையும் தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வர முடியும். இந்த சக்திகளை சாதாரண மனுஷங்க அடைய முடியுமா? இல்லைங்க. இதுக்காக அவங்க பல ஜென்மங்கள் தவம் செஞ்சிருப்பாங்க. மனுஷ உடம்புக்கும் மனசுக்கும் இருக்கிற உச்சக்கட்ட ஆற்றல் அடைஞ்சவங்க இவங்க. சித்தர்கள் வெறும் மருத்துவத்தோட நிக்கல, அவங்க யோகா, தியானம் இதுலயும் பெரிய எக்ஸ்பர்ட். பதஞ்சலி மகர்ஷி சிவபெருமானோட தவத்தை பார்த்து தான் யோக சூத்திரங்களை எழுதுனதா சொல்றாங்க. சிதம்பரம் நடராஜர் கோயிலோட ரகசியம் என்ன தெரியுமா? அது ஒரு யோகி கோயில். பதஞ்சலியோட ஜீவ சமாதி அங்கதான் இருக்குன்னு சொல்லுவாங்க. உடம்பு ஒரு குறிப்பிட்ட நிலையில வச்சு மூச்சை கண்ட்ரோல் பண்ணி குண்டலினி சக்தியை எழுப்பி மோட்சத்தை அடையிறது தான் சித்தர்களோட யோக பயிற்சி. இது வெறும் உடற்பயிற்சி இல்ல, ஆன்மாவை உயர்த்துறதுக்கான ஒரு அறிவியல்.
போகர் சித்தரோட கதை ரொம்ப ஆச்சரியமானது. அவர் ஒரு சீன பயணி. சீனாவுக்கு போய் ஞானம் பெற்றவர்னு சொல்லுவாங்க. இவர்தான் பழனி மலையில முருகப்பெருமானோட நவபாஷாண சிலைய செஞ்சவர். நவபாஷாணன்னா 9 விதமான விஷக்கலவைகள். இந்த 9 விஷங்களை சரியான விகிதத்துல கலந்து சிலைய செஞ்சாரு. இந்த சிலையிலிருந்து வர்ற சக்தி வியாதியை குணப்படுத்தும் சக்தி கொண்டது. இந்த சிலை எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு இன்னைக்கும் ஒரு ரகசியம்தான். சித்தர்களோட ரசவாத நாணத்துக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. கொங்கணவர், கருவூரார், சட்டைமுனி, அகப்பை சித்தர்னு ஒவ்வொரு சித்தருக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. கொங்கணவர் அஷ்டமா சித்திகளை பெற்றவர். கருவூரார் தஞ்சை பெரிய கோயில் கட்டினப்ப ராஜராஜ சோழனுக்கு அட்வைஸ் கொடுத்தவர்னு சொல்றாங்க. சட்டைமுனி காயகல்ப மூலிகைகளை கண்டுபிடிச்சு உடம்ப பலப்படுத்தினவர். அகப்பை சித்தர் தான் கண்டுபிடிச்ச அறிவை அகப்பை மூலமாவே உலகத்துக்கு சொன்னவர். இவங்க எல்லாருமே அவங்க காலத்தை கடந்து வாழ்ந்தவங்க. வருங்கால தலைமுறைக்கு சில பொக்கிஷங்களை விட்டுட்டு போனவங்க. சித்தர்களோட இன்னொரு மறைக்கப்பட்ட ரகசியம் வர்மக்கலை. வர்மக்கலைனா உடம்புல இருக்கிற முக்கியமான சக்தி புள்ளிகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது. இந்த வர்ம புள்ளிகளை தூண்டினா ஒருத்தரை குணப்படுத்தலாம், இல்லனா ஒருத்தரை செயலறக்க செஞ்சிடலாம். இது சும்மா ஒரு சண்டைக்கலை இல்ல, ஒரு மருத்துவ கலையும் கூட. இத சித்தர்கள் எப்படி கண்டுபிடிச்சாங்க? மனுஷ உடம்போட அமைப்பு, அது எப்படி வேலை செய்யுது, உயிர் சக்தியோட ஓட்டம் பத்தி அவங்களுக்கு இருந்த பெரிய அறிவே இதுக்கு காரணம். இன்னைக்கும் பல வர்மக்கலை குருமார்கள் இந்த அறிவை ரகசியமா பாதுகாத்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கறாங்க. தப்பானவங்க கையில போனா பெரிய ஆபத்தை உண்டாகும்னு தான் இந்த ரகசியத்தை பாதுகாத்து வர்றாங்க. சித்தர்கள் ஜோதிடம், வானியல் அறிவிலையும் சிறந்தவங்க. நட்சத்திரங்கள் எப்படி நகருது, கிரகங்கள் எப்படி நம்மள பாதிக்குது, இந்த உலகம் எப்படி உருவாச்சுன்னு
பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சிருக்காங்க. அவங்க எழுதின ஜோதிட புக்குகள் இன்னைக்கும் பல ஜோதிடர்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கு. அவங்க வெறும் ஜோதிடர்கள் இல்ல, வானியல் விஞ்ஞானிகள். பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு அசைவும் மனுஷ வாழ்க்கையை எப்படி பாதிக்குதுன்னு அவங்க ஆழமா ஆராய்ஞ்சாங்க. என்னங்க, இந்த விஷயத்தெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல உங்க ஊர்ல இப்படி ஏதாவது சித்தரை பத்தி கதைகள் இருக்கா? இவ்வளவு பெரிய சக்திகள்லாம் நிஜமாவே இருந்திருப்பாங்களா? இல்ல இன்னும் இருக்காங்களா? கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சும்மா தூள் கலப்புங்க பாப்போம். உங்க கருத்துக்களை கேட்க நான் ஆவலா இருக்கேன்.
சரி, இவ்வளவு ஞானமும் சக்தியும் கிடைச்ச சித்தர்கள் ஏன் மறைஞ்சாங்க? அவங்க எங்க போனாங்க? இது ஒரு பெரிய கேள்வி. பல சித்தர்கள் ஜீவசமாதி அடைஞ்சாங்க. ஜீவசமாதினா என்னன்னா, உயிர் உடம்ப விட்டு பிரியாம ஒரு ஆழ்ந்த தியான நிலையில உடம்ப அடக்கம் செஞ்சு பிரபஞ்ச சக்திகளோட ஒன்னா சேர்ந்து போறது. இன்னைக்கும் பல சித்தர்களோட ஜீவசமாதிகள்ல ஒரு சக்தி இருக்குன்னு சொல்வாங்க. அங்க போய் தியானம் செஞ்சா அவங்க சக்தியை உணர முடியும்னு சொல்வாங்க. சிலர் சித்தர்கள் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்வாங்க. வேற ஒரு உலகத்துல, வேற ஒரு உருவத்துல, மனுஷங்களுக்கு தெரியாத இடங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சரியான காலமும் சூழ்நிலையும் வர்றப்ப அவங்க திரும்பவும் வந்து மனுஷ இனத்துக்கு வழிகாட்டுவாங்கன்னு சிலர் நம்புறாங்க. சித்தர்களோட வாழ்க்கையில காமெடிக்கு இடம் இருந்ததா? கண்டிப்பா இருந்துச்சு. அவங்க வாழ்க்கைய ஒரு கொண்டாட்டமாவே பார்த்தாங்க. அவங்க ஞானத்தை சாதாரண ஜனங்களுக்கு புரிய வைக்க சில சமயம் பாமர ஜனங்களோட பாமர நாட்டமே பழகினாங்க. அவங்க சக்திய மறைச்சு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அவங்க பாட்டுல கூட ரகசியமான அர்த்தங்களுக்கு நடுவுல எளிய மொழிநடையில பல உண்மைகளை சொன்னாங்க. சில சமயம் அவங்க சக்திய சோதிக்க வர்ற மனுஷங்களை விசித்திரமான விஷயங்கள் செஞ்சு விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. சித்தர்களோட மறைக்கப்பட்ட ரகசியங்கள் இன்னைக்கும் நம்மள ஒரு பெரிய ஈர்ப்பை ஏற்படுத்துது. அவங்க எழுதின புக்குகள் ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி எழுதினவை இன்னைக்கும் பல சயின்டிஸ்டுகளை ஆச்சரியப்படுத்துது. நவீன அறிவியல் இன்னும் கண்டுபிடிக்காத பல உண்மைகளை அவங்க அப்பவே கண்டுபிடிச்சு எழுதி வச்சிருக்கிறாங்க. சித்தர்கள் நமக்கு எதை விட்டுட்டு போனாங்க? வெறும் மருந்து குறிப்புகளையா? இல்ல சில யோக பயிற்சிகளையா? இல்லை நண்பர்களே, அவங்க நமக்கு ஒரு வாழ்க்கை முறையவே விட்டுட்டு போனாங்க. உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமா வச்சுக்கிட்டு ஆன்மீகத்துல பெரிய நிலையை அடையிறது எப்படின்னு அவங்க வாழ்ந்து காட்டுனாங்க. மனுஷன் இயற்கையோட எப்படி சேர்ந்து வாழணும், இந்த பிரபஞ்ச சக்திகளை எப்படி யூஸ் பண்ணணும்னு அவங்க நமக்கு உணர்த்துனாங்க. அவங்க வாழ்க்கை நான்கிற அகம்பாவத்தை விட்டுட்டு நாம்கிற உலகளாவிய எண்ணத்தோட வாழ்ந்த வாழ்க்கை. மத்த உயிர்களுக்கிட்ட அன்பு, இயற்கை கிட்ட மரியாதை, பிரபஞ்சத்துக்கிட்ட சரணாகதி, இதுதான் அவங்களோட தத்துவம். அவங்க விட்டுட்டு போன ஒவ்வொரு பாடமும், ஒவ்வொரு மூலிகை ரகசியமும், ஒவ்வொரு யோகாசனமும் மனுஷ இனத்தோட நல்லதுக்காகத்தான்.
இன்னும் எத்தனையோ சித்தர்கள், எத்தனையோ ரகசியங்கள் வெளியே வராம நம்ம மண்ணுல புதைஞ்சு கிடக்கு. அவங்களோட ஒவ்வொரு பாடமும் ஒரு பொக்கிஷம், ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் ஒரு சயின்ஸ் அதிசயம். இந்த மாடர்ன் உலகத்துல நாம வேகமா ஓடிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில சித்தர்களோட ஞானம் நமக்கு ஒரு பெரிய ஆறுதல். நம்ம உடம்ப, மனச ஆன்மாவை எப்படி செதுக்கணும்னு அவங்க சொல்லிட்டு போனது இன்னைக்கும் நமக்கு ஒரு பெரிய பாடம். சிவமே வடிவான அந்த சித்தர்களோட வரலாற்ற முழுசா நம்மால ஒருபோதும் தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அவங்களோட ஞானம் காலம் கடந்தது. ஆனா நாம முடிஞ்ச அளவுக்கு அவங்க பாடங்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை இன்னும் நல்லபடியா வாழணும். அவங்களோட மறைக்கப்பட்டரகசியங்கள் இன்னைக்கும் நம்மள சுத்தி இருக்கிற ஒவ்வொரு மூலிகை செடியிலையும், ஒவ்வொரு நதியோட ஓட்டத்திலையும், ஒவ்வொரு நட்சத்திரத்தோட வெளிச்சத்திலையும் தெரியுது. அதை உணர்ற சக்தி, அந்த ஞானத்தை பெற நாம முயற்சி பண்ணுவோம். சித்தர்கள் வாழ்ந்த மண் இது. அவங்களோட பெருமைகளை நம்ம கொண்டாடுவோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான ஆழமான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ என்ன பண்றீங்க? உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த ஆழமான ஞானத்தை தெரிஞ்சுக்கட்டும். உங்க கருத்துகளையும் கேள்விகளையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சூப்பரான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் நண்பன். Tata, bye bye.